வணக்கம் நண்பர்கள். தமிழ்நாட்டில் ரூபாயினுடைய சிம்பலுக்கு எதிராக வேறொரு சிம்பல் மாற்றப்பட்டிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாங்க. இந்தியா முழுக்க இருக்க ரூபாய்க்கு ஒரு ஏர் கலப்பை போல ஒரு சிம்பல் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த சிம்பலை மாற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அந்த ஏர் கலப்பைக்கு இருக்கிற சிம்பலை மாற்றி ரூபாய்க்கு ரூ அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அப்படின்னா ஒரு தனி நாடு என்று எடுத்துக்கொள்ளலாம் இந்தியாவிலேயே. அதனால தான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த சிம்பலை மாற்றி ரூ அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. அதனால தான் தமிழ்நாட்டுக்கென்று இந்தியாவில் தனி ஒரு இடம், தமிழ்நாட்டுக்கு இந்திய மாநிலங்களே தனி இடம் இருக்குது. மொத்தத்தில் தமிழ்நாடை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா கருணாநிதி அவர்கள். விரைவிலே தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி நாடு என்று ஒரு பேர் வச்சா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படிப்பட்ட ஒரு தொன்மையான ஆட்சி தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு 4 வருஷம் ஆச்சு. மக்களுடைய 99% இல்லை 100% பிரச்சனையை கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில தீர்த்து முடிச்சிட்டாங்க. தேனாரும் பாலாரும் வேகமாக ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதனால தான் பெண்களுக்கு எதிரான இலவச பஸ் திட்டத்தில் வெற்றிகரமாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டு வெற்றி அடைந்திருக்கு தமிழ்நாட்டில். அதனால தான் இந்த திட்டத்தை இந்தியா முழுக்க இருக்க எல்லா மாநிலமே பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொல்லிட்டு தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வெற்றிகரமாக கொடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக சொத்து வரியை குறைக்கணும்னு சொன்னாங்க, சொத்து வரியும் குறைச்சி முடிச்சிட்டாங்க. பால் விலையை குறைக்கணும்னு சொன்னாங்க, பால் விலையும் குறைச்சி முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றத்தை முழுமையாக தடுத்து முடிச்சிட்டாங்க. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களே தமிழ்நாட்டில் நடக்கல. அடுத்ததாக குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றம் அதையும் தடுத்து முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு மற்ற மாநிலங்கள்லாம் பள்ளியில் இருக்க பெண்களுக்கு பாலியல் குற்றங்கள் நடக்கும். ஆனால் கடந்த 4 வருஷமா தமிழ்நாட்டில் பள்ளியில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களே நடக்கவில்லை. அப்படி ஒரு பொற்காலமான பொன்னான ஆட்சி தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்குன்னு எடுத்துக்கொள்ளலாம். அதே போல வேலையில்லா திண்டாட்டம் முற்றிலுமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் ஒரு பொற்கால ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2021 தேர்தல் வாக்குறுதியாக என்னென்ன சொன்னாங்களோ ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் அதை எல்லாமே 100% நடத்தி முடிச்சிட்டாங்க. பொற்கால ஆட்சி தமிழ்நாட்டில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா சோழர் கால ஆட்சி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் தமிழகத்தில் செய்யப்படுகின்ற அனைத்து நல திட்டங்களுக்குமே அவருடைய தந்தையான கருணாநிதியுடைய பெயர் வைக்கப்படுகிறது. அதற்கு உதாரணமாக தான் 1-2 பார்க்கலாம். கருணாநிதி கஞ்சா விற்கும் திட்டம், கருணாநிதி மெத்து விற்கும் திட்டம், கருணாநிதி பொது கழிப்பறையில ஊழல் செய்யும் திட்டம், கருணாநிதி இலவச பெண்கள் பஸ் வழங்கும் திட்டம், அதே போல கருணாநிதி நூலக திட்டம், கருணாநிதி பஸ் ஸ்டாண்டு கட்டும் திட்டம், கருணாநிதி ரோடு போடும் ஊழல் திட்டம், கருணாநிதி மேம்பாலம் கட்டும் ஊழல் திட்டம், கருணாநிதி கல்வி உதவித்தொகை வழங்குறேன்னு சொல்லிட்டு வழங்காம ஏமாத்துற திட்டம், மொத்தத்தில் கருணாநிதி மக்களை பிச்சை எடுக்க வைக்கும் திட்டம், கருணாநிதி டாஸ்மாக் திட்டம், கருணாநிதி கள்ள சாராய திட்டம், கருணாநிதி கள்ள சாராயத்தில் பொதுமக்களை சாகடிக்கிற திட்டம், இப்படி எல்லா திட்டமுமே கருணாநிதியுடைய பெயர் தான் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் போதான்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்களை அப்பா என்று அழைக்கும் திட்டமும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஐடியாவெல்லாம் யார் அவங்களுக்கு சொல்லித் தராங்கன்னு தெரியல. அவங்களுக்கு உண்மையிலே ஒரு thanks சொல்லிக்கணும். அதே போல இந்த ரூபாய் நோட்டுக்கான சிம்பலை கண்டுபிடிச்சவர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட இளைஞர். இப்பொழுது தமிழ்நாட்டில் அந்த ரூபாய் நோட்டுக்கான சிம்பலுக்கு பதிலாக ரூ அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. ரூ அப்படின்னா எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்னு தெரியல. ரூ என்றால் ரூட்டு போட்டு கொள்ளடிக்கும் திட்டம் எடுத்துக்கலாமா திமுகவுடைய ஆட்சியில்? அப்படிதான் எடுத்துக்கணும். ரூட்டு போட்டு ஊழல் செய்யும் திட்டம், ரூட்டு போட்டு டாஸ்மார்க்கில் ஊழல் செய்யும் திட்டம், ரூட்டு போட்டு மக்களை ஏமாத்தும் திட்டம், ரூட்டு போட்டு பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லி அதை செய்யாம ஏமாத்துற திட்டம், ரூட்டு போட்டு மணல் கொள்ளையடிக்கும் திட்டம், ரூட்டு போட்டு பொய் வழக்கும் திட்டம். இப்படி ரூ என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் செய்யறதுல தங்களுக்கு தனியான ஒரு ரூட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ரூ என்றால் ஊழல்ல தனி ரூட்டு தமிழகத்தில் இருக்கு. அதுதான் திராவிட மாடல். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.